குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to கதையின் காரணம். கதைக்குள்ள போலாம். Socrates, the famous Greek philosopher, ஒரு மீட்டிங் அட்டென்ட் பண்ணினா. அந்த மீட்டிங்க்கு ஒரு பர்சன் வந்தா. அண்ட் அந்த பர்சனுக்கு காசிப் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். நிறையா பேரை பற்றி ரூமர்ஸ்லாம் கூட ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கா. அந்த பர்சன் மீட்டிங் முடிஞ்சோன்னு சாக்ரட்டிஸை மீட் பண்ணி சொன்னா, உங்கள் ஃப்ரெண்டை பற்றி ஒரு ஹாட் நியூஸ் கேள்விப்பட்டேன், அதை சொல்கிறதுக்காக வந்தேன்னு. அப்போ சாக்ரடீஸ் சொன்னா, அப்படியா, அந்த நியூஸை I would like to test with three sieves. அந்த பர்சனுக்கு ஒன்றுமே புரியல. He asked, என்ன சொல்கிறீங்க, இப்போ எதுக்கு சல்லடை பற்றிலாம் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு. சாக்ரடீஸ் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்டா, நீங்கள் சொல்ல போகிற நியூஸ் 100% ட்ரூவான்னு. அப்போ உடனே அந்த பர்சன் கொஞ்சம் யோசிச்சுட்டு சொன்னா, ஆக்சுவலாக தெரியாது, because I just heard. சரி, செகண்ட் கொஸ்டின், நீங்கள் சொல்ல போகிற விஷயத்தினால நான் என்னோட ஃப்ரெண்டோட இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் ஆவேன் நான். எனக்கு தெரிஞ்சு இல்லை அப்படின்னு அந்த பர்சன் சொன்னான். சரி, தேர்ட் கொஸ்டின், நீங்கள் சொல்ல போகிற விஷயம் என்னோட ஃப்ரெண்டை பற்றி பாசிட்டிவான். இல்லை இல்லை, நெகட்டிவாக தான் நான் சொல்ல போகிறேன்னு. அப்போது எனக்கு எதுவும் இந்த விஷயம் யூஸ்ஃபுல் கிடையாது, நீங்களே அந்த விஷயத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டார். 99.9% of us ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணுற ஒரு தப்பு காசிப் பேசுறது. ஒரு செலிப்ரிட்டி பற்றி நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது, ஆனால் அவளை பற்றி வர ரூமர்ஸ் இந்த சோஷியல் மீடியா புக்ஸ் எல்லாம் நம்ம படிச்சுட்டு நம்மளுமே இன்னும் கொஞ்சம் கதை பேசுவோம். அதுவே ஒரு ரைட்டான விஷயம் கிடையாது. அப்போ நம்மளோட லவ்ட் ஒன்ஸ் பற்றி யாராவது தப்பான விஷயம் சொன்னாக்க we should just put a full stop. அந்த விஷயம் என்னன்னு கூட நம்மளுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்மளோட லவ்ட் ஒன்ஸ் லைஃப்பில் என்ன நடக்கிறதுன்னு நமக்கு தான் நல்லா தெரியும் பாக்கி பேரை விட. நீங்கள் வேற ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.